உலகம் முழுவதும் மதர்ஸ் டே என்று கொண்டாடுறாங்க. ஃபாதர்ஸ் டே, அதாவது அப்பாவுடைய நாள் என்று கொண்டாடுறாங்க. சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகளுடைய நாள் என்று கொண்டாடுறாங்க. ஆனா எங்கேயுமே மனைவி நல வேட்பு என்பது கிடையவே கிடையாது. மனைவியை பாராட்டக்கூடிய நாள் உலகம் முழுவதும் ஒரு இடத்துலயும் இல்லை. நான் அதனால்தான் அப்படி அந்த எண்ணம் வந்த பிறகு இந்த நாட்டுக்கு திரும்பி வந்து மனைவி நல வேட்பு என்று ஒரு விழாவே ஏற்படுத்துறேன். அது என்னுடைய மனைவி பிறந்த நாள்ல, அதாவது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அந்த நாளை இப்போ கொண்டாடுறாங்க பல இடங்கள்லையும். அங்க இது வரைக்கும் மனைவியை பாராட்டி பழக்கமில்லாத நாக்கு அங்க படுற பாட்டை நான் பார்க்கிறேன். ஏன்னா அன்னைக்கு மனைவிக்கு ஒரு பூ செண்டு கொடுக்கணும். அந்த விழாவில் ஒவ்வொருவரும் சொல்லி கொடுக்கணும். என்ன, பிறந்த பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து வந்து
பெற்றோரை திருநோக்கில் திருமணமாற்ற
கடமையறம் ஆற்ற பற்றற்ற துறவி என குடும்பத்தொண்டு ஏற்று பண்பாட்டின் அடிப்படையில் என பதியாய் கொண்டேன் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நல நோக்கில் பிறருக்கும் தொண்டாற்றும் எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன் என்று அந்த நாக்கு உருண்டு திரண்டு இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு சிலர் பாடுபடுறாங்க.
பண்பாட்டு பெண்மை.
ரொம்ப வரல, என்ன புதுசு இல்லை, இல்லாத சொல்றது இல்லை. ஆனா சொல்லி பழகிட்ட பிறகு அன்னையிலிருந்து அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் தான்.